ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. எல்லாரும் ஆரோக்கியமாக சேஃபாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. Welcome back to Ponni Sankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தே நிமிஷத்தில் குயிக்காக பீர்க்கங்காய் சட்னி எப்படி டேஸ்டியாக பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இந்த பீர்க்கங்காய் சட்னியில் அதிகமான நன்மைகள் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சுட்டே வரப்பவே நம்ம பார்த்துட்டே வரலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பீர்க்கங்காய் எடுத்து அதை மீடியம் சைஸில் உள்ள பீர்க்கங்காய் மேலே உள்ள அப்படியே ஷார்ப்பாக உள்ள எட்ஜஸ் எல்லாம் அப்படியே வந்து தோலெல்லாம் அப்படியே ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக எடுக்க வேணாம், லைட்டாக ஸ்கின் இருந்தால் பரவாயில்ல. அதனுடைய ஸ்கின்லேயும் நான் அதாவது பீர்க்கங்காய் தோல்லையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடு கருப்பு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு புளி, அப்புறம் பத்து சின்ன சின்னதாக உள்ள பூண்டு பற்கள், அப்புறம் பச்சை மிளகாய் நான் ஏழு சேர்த்துருக்குறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டு லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயமும் உரித்து எடுத்து வச்சுருப்போம், அதையும் எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கணும். ஒரு மூணு ஆறுக்கு அளவுக்கு வந்து கருவேப்பிள்ளையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டோடு இருக்கிறதா மட்டும் இல்லாமல் அது கூட வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும் நம்ம ஹெல்த்துக்கு. இப்போது சின்ன வெங்காயம் வந்து ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் துண்டுகளையும் சேர்த்து வதக்க போகிறோம். லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து ரெண்டு தடவை தெளித்து தெளித்து நம்ம வந்து இதை வதக்கி எடுத்துக்க போகிறோம். லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி மல்லித்தழையும் தேங்காவும் போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் ஆற வச்சு அரைச்சிக்க வேண்டியதான். பெனிஃபிட்ஸ்க்கு வரலாம். பி பீர்க்கங்காயில் அதிகப்படியான விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குங்கிறது தெரியும். இது வந்து அனீமியாவை ட்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது நம்ம உடலில் ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. அது இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த காய் அதிகமாக யூஸ் ஆகுது. நம்ம கான்ஸ்டிபேஷன், அதாவது வந்து மோஷன் போகிறப்ப ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும், அப்புறம் லிவரை வந்து அது லிவரோட ஃபங்க்ஷன்ஸை இது இன்க்ரீஸ் பண்ணுது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுடைய உடலின் சூட்டை தணித்து அது வந்து குளிர்ச்சி ஆக்கிறதுக்கும் இந்த காய் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போது நம்ம ஃபைனலாக தேங்காய் தேங்காயும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. பீர்க்கங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, அரைச்சாச்சு. நம்ம வந்து தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி வந்து இவ்வளோ பீர்க்கங்காய் போட்டு பீர்க்கங்காயோட ஃப்ளேவர் ரொம்ப அந்தளவு தெரியல. அதில் ஒரு டேஸ்ட் ரொம்ப பீர்க்கங்காய்க்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இல்லை. ஸோ வந்து கத் கொத்தமல்லி தழையை கருவேப்பிலையெல்லாம் போட்டோம் இல்லையா, கொத்தமல்லி தழையோட டாமினேஷன் அந்த ஃப்ளேவர் தான் இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஒரு அம்மாவாக எங்கள் வீட்டில் என் குழந்தைங்களுக்கு நான் காய்கறி வச்சு இன்றைக்கி சட்னி செஞ்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி காய்கறியை அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன காய் செஞ்சு கொடுத்தீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்திப்போம். Thank you so much friends. Bye.